இங்கே ஒரு பொண்ணு யூடியூபரா இருக்கா. தன்னை பொண்ணு பார்க்க வர மாப்பிள்ளைய கூட கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாமான்னு சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட ஓட்டிங் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிறா. கல்யாணத்துல இருந்து ஹனிமூன் வரைக்கும் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டு அதுக்கு ஸ்பான்சரிங் பிடிச்சி எப்பவும் ட்ரெண்டிங்ல இருக்கா. இவ பண்றதெல்லாம் புடிச்சு போனதுனால அந்த மாப்பிள்ளை வீட்டுல இருக்க எல்லாம் இவளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. வேற வழி தெரியாம இவளோட ஹஸ்பண்டும் சப்போர்ட் பண்றான். ஒரு நாள் இவ வீடியோ ட்ரெண்டிங்ல வரலன்னு சொல்லிட்டு அப்செட்டா இருக்கா. அப்ப இவளோட ஹஸ்பண்ட் எப்பவும் அவன் போய் சாப்பிடுற இடத்துக்கு இவளை கூட்டிட்டு போகிறான். அங்க போனவ ட்ரெண்டிங்ல வரதுக்காக அந்த ஹோட்டலை பத்தி மோசமா வீடியோ எடுத்து போடுறா. அதனால அந்த ஹோட்டலை இப்ப மூடிடுறாங்க. அதே நேரம் அவ பின்னாடியே சுத்திட்டு இருக்கிறதுனால அவ ஹஸ்பண்டோட பிசினஸும் பாதிக்கப்படுது. அடுத்தது அவ பிரெக்னென்ட்னு சொல்லி பிராங்க் பண்ணி வீடியோ எடுக்கிறா. அதனால அந்த வீட்டுல இருக்க எல்லாம் கோவமாயிடுறாங்க. இப்ப இவளோட ஹஸ்பண்ட் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டவங்க எல்லாம் ஒண்ணு சேர்த்து அந்த ஹோட்டலுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போடுறான். அதனால இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துடுது. அந்த ஹோட்டல்ல சாப்பிட்ட ஒரு பொண்ணு மயக்கம் போட்டுடுறா. அதனால அவளோட வீடியோ ட்ரெண்ட் ஆகி இவளை இன்டர்வியூ எடுக்கிறப்ப எனக்கு குடும்பத்தை விட என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான் முக்கியம் அப்படின்னு சொல்றா. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண பொண்ணு இறந்து போக அந்த ஹோட்டலோட ஓனர் தற்கொலைக்கு முயற்சி பண்ணி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகுறாங்க. இறந்து போன பொண்ணோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த பொண்ணு இறந்ததுக்கு காரணம் அந்த ஹோட்டல் கிடையாது, அவனோட பாய் ஃப்ரெண்ட் தொல்லை பண்ணதுனால அவ தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படின்னு. இந்த குழப்பத்துக்குலாம் காரணம் இவ தான் சொல்லி இவளை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. கடைசியா அவ ஹஸ்பண்டோட ஃபேமிலி அவளை ஜெயில இருந்து வெளியில கூட்டிட்டு வராங்க. இந்த பொண்ணோட ஹஸ்பண்டோ நீ ஃபேமிலி முக்கியம் இல்ல சப்ஸ்கிரைபர் தான் முக்கியம்னு சொன்ன, எங்க அந்த சப்ஸ்கிரைபர் கண்ணிலேயே காணும்னு சொல்லிட்டு உனக்கு எனக்கும் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு இவளை விட்டுட்டு போயிடுறான். இந்த மாதிரி யூடியூபர்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.